Praise the Lord. நம்ம இதுவரைக்கும் என்னெல்லாம் பார்த்தோம்? அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா. இதை நம்ம இன்றைக்கு இப்ப நம்ம பார்க்க போறோம். நித்திய பிதா. ரெண்டு கொரிந்தியர் நான்கு பதினெட்டு. ஏனெனில் காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். இல்ல தெளிவா சொல்லிக்கு, அநித்தியமானது நித்தியமானது, காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். இங்க நம்ம பார்க்கிறோம் நித்திய பிதா. அப்ப இதுவரைக்கும் நம்ம அந்த பிதாவை பார்க்கல. ஆனா உலக பிரகாரமாக நமக்கு வந்து பிதாக்கள் இருக்கிறாங்க. இதுல வந்து மத்தேயு ஆறு இருபத்தி ஆறு முப்பத்தி ரெண்டுல அந்த பிதா நமக்கு செய்யற காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆறு இருபத்தி ஆறு பாருங்க. ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியங்கள் சேர்த்து வைக்கிறதும் இல்லை, அவைகளையும் உங்கள் பரம பிதா பிழைப்பூட்டுகிறார். அவைகளை பார்க்கலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா? அதே அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம் பாருங்க. இவைகளையெல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள், இவைகளெல்லாம் உங்களுக்கு வேண்டியவர்கள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். சோ நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற ஒரு பிதா, நித்திய பிதா நமக்கு இருக்கிறத பார்க்கிறோம். ரோமர் எட்டு பதினைந்து நம்ம எல்லாருக்கும் அறிமுகமான ஒரு வசனம். அப்பா பிதாவே என்று அழைக்கத்தக்கதான ஒரு புத்திர சுவீகாரத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். எட்டு பதினைந்து. ஐந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவீகாரத்தின் ஆவியையும் பெற்றீர்கள் என்று சொல்லி தெளிவாக வாசிக்கிறோம். யோவான் ஒன்று பனிரெண்டு நம்ம எல்லாருக்கும் தெரிந்த வசனம். அவருடைய பிள்ளைகளாகும்படி நமக்கு அதிகாரம் தந்துக்கிறார். எப்போ? அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறார். உலக பிரகாரமான பிதாக்கள் இருக்கிறாங்க இல்லையா? நம்ம உலகத்துல பிறக்கணும்னா கண்டிப்பா நமக்கு ஒரு அப்பா அம்மா தேவைப்படுது. ஆனா இந்த அப்பா அம்மார் வந்து நம்மை விட்டு போயிடலாம், மரணத்தின் மூலமாக பிரிக்கப்படலாம், குடும்பத்தின் மேல வெறுப்பு வந்தன் மூலமாக மனைவி பிள்ளைகளை வெறுத்து தள்ளுகிற தகப்பன்மார் இருக்காங்க, பிரிந்து செல்கிறாங்க. ஒருவேளை தன்னுடைய மனைவியை நேசிக்காம இன்னொரு பெண்ணை காதலித்து பிள்ளைகளையும் மனைவியும் உதறி தள்ளிவிட்டு போகிற தகப்பன்மார் இருக்கிறாங்க. நான் இந்த நாட்கள்ல இப்படிப்பட்ட உலக பிரகாரமான பிதாக்கள் நம்மை விட்டு பிரிந்தாலும் நம்மை நேசிக்கிற நித்திய பிதா நமக்கு இருக்கிறார். சங்கீதம் இருபத்தி ஒன்று ஆறுல வாசிக்கிறோம், ஆவிக்குரிய உன்னத ஆசீர்வாதங்களால் நம்மை ஆசீர்வதிக்கிறார். இருபத்தி ஒன்று ஆறு, அவரை நித்திய ஆசீர்வாதங்கள் உள்ளவர் ஆக்குகிறீர் என்று சொல்லி வாசிக்கிறோம். இன்னும் தானியேல் பனிரெண்டு ரெண்டுலையும் பூமியின் தூளிலே நித்திரை பண்ணுகிறவர்களாகிய அநேகரில் சிலர் நித்திய ஜீவனுக்கும் சிலர் நித்திய நிந்தைக்கும் இகழ்ச்சிக்கும் விழித்து எழுந்திருப்பார்கள். இதெல்லாம் நித்தியத்தை குறித்ததான காரியங்கள். அழிந்து போகிற நித்திய நிந்தையை அடைகிறவர்களும் இருக்கிறாங்க. அதே நேரத்துல நித்திய மகிமையை, நித்திய ஜீவனை அடைகிறவர்களும் இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். ரோமர் ஆறு இருபத்தி மூன்று நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு காரியம். பாவத்தின் சம்பள மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த உலகத்துல நம்ம வீடுகள்ல குடியிருக்கிறோம். ஆனா நித்திய வீடு, நித்திய ஜீவன், நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு தந்திருக்கிற வாக்கு தத்தம் என்று சொல்லி உறுதா உறுதியாக வாசிக்கிறோம். பொதுவாக மரித்து போகும்போது, ஒருவர் மரித்து போகும்போது நமக்கு வருகிற இன்ஃபர்மேஷன் எப்படி? அண்ணன் ஹேட் his home கால், அவர் அப்பா ஹேட் his home கால் என்று சொல்லி நமக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க இல்லையா? அந்த நித்திய வீட்டுக்கு அழைப்பு வந்து விட்டது என்று சொல்லி மரித்தவர்களை குறித்து நம்ம கேள்விப்படுகிறோம். இந்த நாட்கள்ல இந்த உலகத்துல நம்ம வசிக்கும் போது நமக்கு தகப்பன்மார் இருக்கிறாங்க. அவர்கள் நல்லவர்களாக இருக்கலாம், உண்மை உள்ளவர்களாக இருக்கலாம், பொறுப்புள்ளவர்களாக இருக்கலாம். ஆனாலும் நம்மை உற்சாகப்படுத்தி கொள்ள வேண்டிய காரியம், நித்திய பிதா நமக்கு இருக்கிறார். இந்த உலகத்துக்கு பிறகு நித்திய மகிமையில நித்திய வீடை நமக்காக ஆயத்தப்படுத்தி நித்திய நித்திய காலமாக ஆண்டவரோடு கூட அனாதி காலமாக நம்ம வாழ்ந்திருக்க போகிறோம். அந்த நித்திய பிதாவுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். ஆமேன், ஆமேன்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனை உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு என் பெயர் அறிவார்.